Hello friends, welcome to Meera Mind Voice. Day 63 Sunday in Bigg Boss house. இன்னைய எபிசோட் பற்றி பேசணுன்னா முக்கியமாக நடந்தது ரெண்டே விஷயங்கள் தான். ஒன்று, கிச்சனில் நடந்த விஷயம். ரெண்டாவது, ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா பண்ணின சண்டை, அவர்களுடைய ரியாக்ஷன்ஸ், அவர்களுடைய மாக்கிங், அவ்வளோதான். அடுத்தாப்புல சண்டேக்கே உரித்தான எவிக்ஷன், அதுவும் இந்த வாரம் ரெண்டுங்க. இதோட முடிஞ்சு போச்சுங்க இன்னைய எபிசோட், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த விஷயங்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைய எபிசோடை ஆரம்பித்ததே பார்த்தீங்கன்னாக்க, இந்த வார கேப்டன் ஜெஃப்ரி எப்படிப்பட்ட கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தான் ஆரம்பித்தார். இவர் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான கேப்டன். மற்றவங்க வந்து அவரோட ஃபோட்டோவிலேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி, பசில் எடுக்கிறதுக்கு முன்னாடி நானே எடுக்கிறேன், ஏன்னா நீங்கள் யாரும் என்னை மதிக்கலைன்னு ஆரம்பிச்சிட்டாருனாக்க உடனே மற்றவங்க வந்து இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்லி, ஸோ தானே அப்படி ஒரு டாக்டிக்ஸை உபயோகிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சுட்டு உள்ளே வந்தார். உள்ளே வந்து தர்ஷிகாட்ட கேட்டார், என்ன பிரச்சனையாச்சுன்னுட்டு. நான் வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஜெஃப்ரியை கேட்கும்போது என்னை மதிக்காமல் இருந்த மாதிரி இருந்தது சார் அப்படின்னாக்க, நான் சொல்கிறதுக்கு வேல்யூ இல்லைன்னா நான் கேப்டன்ஷிப் சரியில்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னோடனே தர்ஷிகா கிட்ட திருடங்கையிலேயே சாவியை கொடுத்தா மாதிரி உங்களையே ஒரு கிச்சன் இன்சார்ஜாக நியமித்து நீங்களே பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அப்படின்னு ஆரம்பித்தார். அது ஆக்சுவலாக ஸோ இந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்க, ரவா லட்டு பண்ணீங்க அப்படின்னோன்னா அதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இத்தனை போட்டு இத்தனை லட்டு பிடிச்சேன் சார், எனக்கு சாப்பிட்ணுன்னு க்ரேவிங்காக இருந்தது சார், போச்சு சார் அப்படின்னுட்டு. அவங்க ஒவ்வொருத்தருமே பார்க்குற பார்வை, கொடுக்குற ரியாக்ஷன்ஸ்லாம் பார்த்தா, என்ன பெருசா இன்றைக்கி ஒருவே கேட்ப, நாளையிலேருந்து நாங்கள் பண்ணுறதை நாங்களே பண்ணிக்கிறோம் போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. எல்லார்கிட்டையும் திரும்ப திரும்ப இதை சொன்னார். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு சாரி சார், தன் பண்ணினது தப்பு தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது முடிஞ்சிடாது. அப்போ நான் எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கட்டுமா அப்படின்னு ஒரு கட்டத்தில் கோபமாகவே கேட்டார்.
மஞ்சரி பால் கேட்டாங்க இல்லையா, அதுக்கு என்ன பிரச்சனையாச்சு அப்படின்னு மஞ்சரியை எழுப்பி கேட்டார். அவங்க அவங்களுடைய நியாயத்தை சொன்னாங்க. அடுத்தது இதில் ஜாக் அண்டு சௌந்தர்யா நீங்கள் எதுக்கு உள்ளே வந்தீங்கன்னு ஆரம்பித்தார். உடனே அவங்க இல்லை சார்னு ஜாக் சொல்ல ஆரம்பித்தோன்னே, நீங்கள் சொன்னீங்களா இல்லையா, நான் அதை தான் கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க நான் அதெல்லாம் கேட்கல அப்படின்னு கட் ஷார்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இந்த ஆமாம் சார் நான் சொன்னேன் சார், தப்பு தான் சார்ங்கிற மாதிரி சொன்னோடனே சௌந்தர்யா கிட்ட கேட்டார், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு. நான் நினச்சேன் சார், நான் பண்ணினேன் சார்னு அவங்க அவங்க பாணியிலேயே அதுக்கெல்லாம் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. உடனே நீங்கள் கொடுக்குற ரியாக்ஷன்ஸ் மற்றவங்களுக்கு எப்படி இருக்குது தெரியுமா, ராணவ் உங்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏய் அப்படி பண்ணாதன்னு சொன்னாங்க சார் அப்படின்னா ராணவ். இப்போ பாருங்க ராணவ் உட்காரு, நான் கேட்டோடனே ஆமாம் சார் சொல்லிட்டு உட்காந்துட்டான் பாருங்க அப்படின்னு அவர் கிண்டல் பண்ணிட்டு சௌந்தர்யா கிட்ட நீங்கள் வந்து பண்ணுற ரியாக்ஷன்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது, நான் நோ சொன்னேன் சார், மஞ்சரிக்கு பால் கிடையாதுன்னு சொன்னேன் சார் அப்படின்னாங்க தர்ஷிகா. நல்லா வசமாக மாட்டினாங்க. ஆனால் இவங்க வந்து ரவா லாடு செஞ்சு சாப்பிட முடியும் அப்படின்னு இது பண்ணோன்னே, இதுக்கு என்ன பேர் கேப்டன்னோடனே, நான் அசால்ட்டாக இருந்துட்டேன் சார், கவனிக்காமல் இருந்துட்டேன் சார் அப்படின்னாங்க. மஞ்சரி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, நான் அருணோட போன வாரம் பேசும்போது கிச்சன் டீம் நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் உள்ளே வராதீங்கன்னு சொல்லி தான் அருண் என் வாய் அடைச்சாரு. அதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு கூட்டம் கூடி எல்லாரும் பேசி பண்ணினாங்க அப்படின்னோடனே கேப்டன்கிட்ட கேட்டார், இந்த வாரம் இவங்க மஞ்சரி தெளிவாக சொல்கிறாங்க என்ன பேசினாங்கன்னுட்டு, அதுக்கு தர்ஷிகாவும் அவங்க என்ன பேசினாங்கன்னு தெளிவாக சொல்கிறாங்க. இதை இவங்க ரெண்டு பேரும் இப்படி மார்க் பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யாவை எழுப்பி கேட்டோடனே அவங்க வந்து அவங்களோட ஓன் வேலை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தாங்க. தர்ஷிகாவை பார்த்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க, ரொம்ப பேசி பேசி நீங்கள் உட்காருங்க அப்படின்ட்டாங்க. ஜாக் அண்ட் சவுந்துட்டு நீங்கள் என்ன கமெண்ட் பாஸ் பண்ணீங்கிறதுக்கு அவங்க ஒரு மாதிரி சொல்லி அது சார் வந்து சார்னு அந்த கடைசியில் நடந்ததை சொல்லும்போது, இதுக்கு நடுப்புற ஒரு பெரிய ராமாயணமே இருக்குது. அது என்னது, அது வவ்வவ்வவ்னு சவுண்டு போடுறது, அது என்னது அது அப்படி பண்ணுறது, அது என்னது இப்படி பண்ணுறது, பயங்கரமாக மார்க் பண்ணுறது, இதெல்லாம் நான் எந்த விதத்தில் எடுத்துக்கிறது, நீங்கள் எந்த சென்ஸில் பண்ணினீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு அவங்கள கேட்டுட்டு, இதுக்கு ஏன் மீட்டிங் போடலை? போன வாரம் அருண் பேசினப்போ இது வந்து பால் இல்லைங்கிறது பிரச்சனையா இல்லை கேட்டது மஞ்சரிங்கிறது பிரச்சனையா அப்படின்னு ஆரம்பிச்சார். அங்கேயே எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, சரி இன்னைக்கு நோபடி will be spared அப்படின்னுட்டு.
அடுத்தது சரி, மிட் நைட்டில் பிரியாணி போய் அடுத்தது ஆரம்பிச்சிருக்கீங்க. என்னென்னது? பூண்டு சாதம், பால் சாதம். ஓ, புது மெம்பர்லாம் கூட ஆட் ஆகியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை சார் அது என்னொன்னே ரேஷனை பற்றி எவ்வளோ பேசினீங்க, பால் கிடையாது, சீனி கிடையாது, இது கிடையாது, அந்த சீனி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நான் சாப்பிட்லாங்கானதுக்கு எவ்வளோ சொன்னீங்க அப்படின்னொன்னே இவங்க வந்து இல்லை சார், அவங்க வந்து அவங்க மறுநாள் காலம்புற குடிக்கிற பாலை தான் போட்டு அந்த பால் சாதம் பண்ணி அப்போ சாப்பிட்டாங்க சார், அது அவங்களோட ரேஷன் சார் அப்படின்னு அன்ஷிதா வந்து சொன்னாங்க. உடனே மற்றவங்களுக்கு ரேஷன் கிடையாது. உடனே இதுக்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தாங்க தர்ஷிகா. சார் நான் பால் ரெகுலராக சாப்பிட மாட்டேன் சார், எப்பயாவது வேணும்னா அதை இப்படி யூஸ் பண்ணி ஒரு பால் பாயசம் பண்ணுவேன் சார், அப்புறம் பால் சாதம் பண்ணுவேன் சார், ஒரு ரவா லட்டு பண்ணுவேன் சார், அப்படி நான் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவேன் சாருங்கும்போது மஞ்சரி எடுத்ததே கிடையாது. ஆனால் எனக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்குங்கிறதுக்காக நான் சாப்பிட்ணும், அதை நான் தயிராக சாப்பிட்ணுன்னுலாம் சொன்னதுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னது. உங்களோட ரேஷன்னு தனியாக எடுத்து வச்சிங்களா அப்படின்னார். இல்லை சார், அந்த டப்பாலேருந்து தான். அது மட்டும் எப்படி உங்களோட ரேஷன் ஆகும்? நீங்கள் சாப்பிடாதது அந்த டப்பாலேயே இருக்குது, அந்த டப்பாலேயே தான் இருக்கும், எல்லாருக்கும் தானே கொடுக்கணும், அதை மட்டும் நீங்கள் எப்படி உங்கள் ரேஷன்னு சொல்ல முடியுங்கும்போது சத்யா திடீர்னு உள்ளே வந்து, சார் இது இவங்க மறுநாள் காலம்புற சாப்பிடல சார், அந்த ரேஷன் இங்கே தான் சார் இப்போ சாப்பிட்டாங்கன்னு ஆரம்பித்தார். ஓ, நீங்கள் ஜென்ரேட்டர் இல்லை, மோட்டர் மெதுவாக தான் ஸ்டார்ட் ஆகும்ல, டுப் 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 டுப்னு எவ்வளோ பொறுமையாக பதில் சொல்கிறாரு பாருங்க சத்யா. இங்கே யாரும் பேசினதை கேட்கவே இல்லையா சத்யான்னு அவரை ஒரு வாங்கு வாங்கினார். அடுத்தாப்புல அதை எப்படி உங்கள் போர்ஷன்னு சொல்கிறீங்கன்னுட்டு மற்றவங்களை கேட்டால் 1000 ரீசன் இருக்குது, பட் உங்களுக்குங்கும்போது எதுவுமே ஒர்க் ஆகிறதில்ல. மற்றவங்க கேட்கும்போது அது அப்படி இது இப்படி, அது அப்படி கொடுக்க முடியாது இப்படி கொடுக்க முடியாதுன்னு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு வரும்போது எனக்கு சுகர் கிரேவிங் இருந்தது, எனக்காக வேணும் நான் சாப்பிட ஆரம்பித்தேன் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. இந்த வாரம் சுகர் இல்லை, பால் இல்லை, ரேஷனிங்லாம் பற்றி எவ்வளோ பேசினீங்க, அரிசி கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குன்னுட்டு. நான் போன வாரமே சொன்னேன் உங்ககிட்ட, இந்த மிட் நைட் பிரியாணிலாம் நல்லா இல்லை அப்படின்னுட்டு. அப்படி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் எல்லார்கிட்டேயும் முதல்ல சொல்லி பர்மிஷன் கேட்டுட்டு பண்ணீங்களான்னு கேட்டார். இல்லை சார், மறுநாள் தான் சார், அதுவும் அப்புறமா வந்து அவங்க தான் சார் சொன்னாங்கன்னு வேற யாரையோ சொன்னார் ஜெஃப்ரி, சாச்சனாவோ இல்லை அருணோ வந்து சொன்னாங்க அப்படின்னுட்டு.
அப்போ நீங்கள் பண்ணுறது மட்டும் கரெக்டா? மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் மட்டும் பண்ணி சாப்பிட்றது, அவங்க ரேஷனை நீங்கள் மட்டும் எடுத்துக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. மிட் நைட்டு 2 மணிக்கு சாப்பிடுங்க, 4 மணிக்கு சாப்பிடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் எல்லா ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் பர்மிஷன் கேட்டுட்டு சாப்பிடுங்க, பண்ணிட்டு அப்புறமா பெர்மிஷன் கேட்காதீங்கன்னு செம்ம ரோஸ்ட்டு எல்லாம் பண்ணிட்டு மஞ்சரி நீங்கள் சேவ்டு அப்படின்னது இன்னைக்கு நல்லா இருந்தது. ஆக்சுவலாக நேத்திக்கு செம்ம ரோஸ்ட்டு பண்ணிட்டு ஜாக்லினியும் சவுண்டையும் சேவ் பண்ணது வாஸ் not looking nice. ஆனால் இன்னைக்கு எல்லாம் சொல்லிட்டு மஞ்சரியை சேவ் பண்ணது நல்லா இருந்தது. உள்ளே போயிட்டு திரும்பி வந்தார். இவங்க வந்து அதுக்குள்ளே படுத்துட்டு ஐயோ இது இப்படி ஆயிடுச்சே அது அப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. தர்ஷிகா என்ன சொன்னாலும் நான் என்ன பண்ணாலும் பண்ணது தப்பு தான், நல்லா வாங்கி கட்டிக்கிட்டேங்கிற மாதிரி பேச, விஷால் ஒரு பக்கம் அப்படியே மூஞ்சியை தூக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க, நல்லா நடிக்கிறீங்கப்பா. திரும்ப வரும்போது ஒரு எவிக்ஷன் கார்டோட வந்தார். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது இல்லை, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, போன வாரம் ராணவ் அண்ட் ரயானுக்கு நடுப்புற நடந்தப்பவே நான் உங்ககிட்ட தெளிவாக சொன்னேன், ஆனால் அதே விஷயம் இந்த வாரம் திருப்பி பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொன்னது தப்பா, சொன்ன விதம் தப்பா, இல்லை உங்களுக்கு எப்படி புரிகிற மாதிரி சொல்கிறதுன்னு சொல்லுங்கள், நான் அந்த விதத்தில் சொல்கிறேன் அப்படின்னு ஆரம்பித்தார். இந்த வாரம் சௌந்தர்யா ஜாக்குலின் தர்ஷிகாவுக்கு நடுப்புற நடந்த இந்த சண்டை சுத்தமாக நல்லா இல்லைன்னு ஒன்று தர்ஷிகா சொன்னாங்க. சார் இல்லை, நான் வந்து அவங்க என்னை சீப்போன்னு சொன்னாங்க, அப்போ நான் ட்ரிகர் ஆயிட்டேன், இது உங்கள் அப்பா வீடு இல்லைன்னு நான் சொன்னதை சௌந்தர்யா வேற மாதிரி மாற்றிட்டாங்க அப்படின்னு தர்ஷிகாவையும் திட்டினாரு. Because நீங்கள் சொல்கிறத சொல்லிட்டீங்க, ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து இல்லை நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலைன்னா அவங்க பேசுகிறவங்களுக்கு வேற என்ன அர்த்தம் துணிக்கும், அவங்க அந்த அர்த்தத்தில் திருப்பி சொன்னாங்கன்னுட்டு ஜாக்கியும் கேட்டார். கோவம்னு வந்துச்சுன்னா நீங்கள் எது வேணாலும் பேசுவீங்களா, சீப்போ அது இதுன்னு என்ன வேணாலும் சொல்லுவீங்களா, பேசுறதுல ஒரு கண்ணியம் வேண்டாமா, உங்களுக்கு நான் சொல்லித்தரணுங்கிறது இல்லை ஜாக்லின், உங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னுட்டு, கேமை விளையாட மாட்டீங்க, ஆனால் இந்த விஷயத்துக்கு மட்டும் இப்படியெல்லாம் பேசுவீங்க அப்படின்னுட்டு சௌந்தர்யா கிட்ட எகெயின் அது எப்படி நீங்கள் பாஞ்சிட்டு வர்றீங்க, இனிமே இந்த மாதிரிலாம் பாஞ்சிட்டு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. Because போன வாரம் ரயான் அதைத்தான் பண்ணினாரு, இந்த வாரம் சௌந்தர்யா அதையே பண்ணுறாங்க. ஸோ இந்த கோவா கேங்குங்கிறதுல அவங்களுக்கு பயங்கரமாக குளிர் விட்டு போச்சு. நம்ம பண்ணுறதெல்லாம் பண்ணிடலாம், வந்து இவங்க கேள்வி கேட்பாங்க, சாரி சார் பண்ணினது தப்பு தான் சார்னு சொல்லிட்டா முடிஞ்சு போயிடும் அப்படின்னுட்டு ஜாக்கை கேட்குறாரு. விளையாடினவங்கள ஃபஸ்ட்டு நீங்கள் கேள்வியே கேட்கக்கூடாது, அதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, போதும் போதாதுக்கு அவங்கள இப்படியெல்லாம் வேற நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் செமையாக ரோஸ் பண்ணார். எல்லாத்தையும் பண்ணிட்டுறது போய் சாரி கேட்டுறது. வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்கங்க.
இல்லை உங்களுக்கு இது புரியலன்னா கார்டு ஏதாவது கொடுக்கட்டுமா? இன்னொரு முறை இப்படி நடந்தால் நான் கதவை திறந்து விட்டுடுறேன், தயவு செஞ்சு வெளியில் வந்துருங்க. வெளியில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் சண்டை போடுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, எப்படி வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு வச்சு ஜாக்லின் அண்டு சௌந்தர்யாவை செம்ம ரோஸ்டிங் இன்னைக்கு. நேற்றுக்கு இருந்ததை மிச்ச சொச்சம் வச்சுருந்ததை நல்லா கொடுத்தாரு. முடிச்சுட்டு ரயான் நீங்கள் சேவ்டு அப்படின்னுட்டு, ராணவ் நீங்களும் சேவ்டு, நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதனால் உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்லை, அதனால் உங்கள் ரெண்டு பேரையும் சேவ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டாரு. அடுத்தது வெளில ஆனந்தியோட கார்டு எடுத்து ஓகே இன்றைக்கி நம்மளுடைய விஷயத்துக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு, இந்த பிளேயரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனந்தி வெளில வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். முத்து வந்து ஒரு நல்ல ஸ்பீச் கொடுத்தாரு. இந்த 63 நாள்லேயே 100 நாளைக்கு என்ன கேம் விளையாடணுமோ நல்லா விளையாடி அருமையாக எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணி ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னராக இந்த வீட்டிலேருந்து வெளில போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி கிட்ட சொல்லிட்டு, அவங்க வெளில போகிறாங்களேன்னு எல்லாருக்குமே வருத்தம் ரொம்ப இருக்குது, ஏன்னா ஒரு நல்ல பிளேயர் இங்கே அப்படின்னுட்டு, நம்ம தமிழ்நாட்டினுடைய வலிமை, போராட்ட குணம் மற்றும் துணிச்சல் இதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டு ஜல்லிக்கட்டு. ஸோ அந்த ஒரு டிசைன் போட்ட ஒரு நண்டுவோட பிராண்டோடைய இதை இவங்களுக்கு கிஃப்டை கொடுக்கறதுல ரொம்ப சூட்டபிளான பர்சனுக்கு கொடுக்குறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனந்தி ரொம்ப ஹாப்பியாக தான் வெளில போகிறாங்க. நான் பண்ணணும்னு நினச்சதை நான் பண்ணி முடிச்சிட்டேன், இன்னும் இருந்தாலும் பண்ணியிருப்பேன், பட் எனக்கு வெளில போகிறேனேன்னு வருத்தம் கிடையாது அப்படின்னு she was happy going out. மேடைக்கு வந்த உடனே அவங்கக்கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு, என்னை சுற்றி விடாமல் ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஸ்ட்ரைட்டாக உண்மையான பதிலை கொடுக்கறது ரெண்டு பேர், ஒன்று நீங்கள், இன்னொன்று முத்து அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே பயங்கரமாக கிளாப் பண்ணாங்க. அவங்களோட வீடியோ பார்த்துட்டு உள்ளே இருக்கிறவங்கள பார்த்து பேசலாமா அப்படின்ன உடனே ஆனந்தி எல்லார்ட்டையும் பேசினாங்க. ஸ்டே ஸ்ட்ராங்குன்னு சொன்னாங்க. அருண் கிட்ட உனக்காக வெளில அர்ச்சனை பண்ணுறேன் அப்படின்னு லைட்டாக ஒரு இது விட்டாங்க. அடுத்தது தர்ஷிகாக்கு have ஃபன்னுட்டு ராணவை வந்து, நான் வந்து ஒரு ஜென்ஸ்ட்டை மூவ் பண்ணுறதுனாலே I take my time, ஆனால் you made me feel so comfortable with you, உனக்கு வந்து ஒரு நல்ல அக்கா வைப்பு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன், நல்லா விளையாடு, பிக் பாஸ் கொடுக்குற ரூல்ஸில் விளையாடலைன்னாலும் உன் பாட்டுக்கு எதையாவது விளையாடியாவது விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சௌந்தர்யா கிட்ட வந்தாங்க. சௌந்தர்யா கிட்ட உடனே ஆடியன்ஸ் எல்லாம் சவுண்ட் வாய்ஸ்லேயே பேசுங்க அப்படின்னோடனே, ஹேய் நான் இந்த மாதிரி ஒரு வாரம் பண்ணேன், அதுவே எவ்வளோ ஜாலியாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ட் பண்ணாத, அது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நல்லா விளையாடுங்க எல்லாரும் அப்படின்னு சொன்னோன்னே ஜாக்லினும் சௌந்தர்யாவும் எழுந்தோடனே, ஏய் ஏற்கனவே நிறைய ரோஸ்ட் வாங்கிட்டோம், ப்ளீஸ் நீயும் எங்களை வச்சு செய்யாதங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கு விஜய் சேதுபதியே சொன்னார், நாங்கள் எதுவுமே செய்யலை, நீங்கள் செஞ்சதை தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவங்கள இது பண்ணி பேசினார். நீங்கள் பண்ணது தப்புங்கிறத நீங்கள் உணரலையேங்கிற மாதிரி இருந்தது அவரோட துணி. ஜாக்லினுக்கு சொன்னாங்க ஆனந்தி, நான் உன்னை நம்ப முடியாது, உன் மேலே எனக்கு ட்ரஸ்ட் வரல, ஆனால் நீ இல்லை, நீ கேமுக்காக இதை பண்ணுறங்கிறத புரியறது, நல்லா விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹவுஸில் நீ வேற மாதிரி தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. எல்லாருமே இவங்களை மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு விஜய் சேதுபதியே ஃபீல் பண்ணுற அளவுக்கு she was a good player. அது உள்ள அவங்க எல்லார்ட்டையும் பேசுகிறத பார்த்தா அவங்க என்னமோ நான் பற்ற வைக்கிற மாதிரி எல்லாருக்கும் தோணி இருக்குது. பட் எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும் இல்லையா, எல்லார்கிட்டையுமே பேசிக்கிட்டு இங்கே இருக்கிறத அப்படியே லைட்டாக சொல்கிறதே தெரியாமல் அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு. But she did a good job. திரும்ப வந்துட்டு இன்றைய ரெண்டாவது எவிக்ஷன் வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. யார் மூஞ்சிலையும் ஈயாடலை. சாச்சனாக்கு அப்பயே புரிஞ்சிருத்து, okay I am the one who is going அப்படின்னு அவங்க அப்பயே டிசைட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சாச்சனா பேரை காமிச்ச உடனே அஃப்கோர்ஸ் அழுக வந்தது அந்த பொண்ணுக்கு. ஆனந்தி போன மாதிரி சிரிச்சுக்கிட்டே போல சந்தோஷமா போச்சே தவிர அதால் அதோட அழுகையை கட்டுப்படுத்த முடியல. என்னதான் இருந்தாலும் ரொம்ப குட்டி பொண்ணு இல்லையா. திரும்ப திரும்ப ஆனால் she was telling முத்து, நீ வந்து சட்டிலாக விளையாடாத, மொதல் 2 வாரம் 3 வாரம் ஆடின ஆட்டத்தை விளையாடு, அடுத்த 3 வாரம் நான் உனக்காக உன்னை தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், நல்லா விளையாடு. வீட்டுக்குள்ளேயும் சொன்னது அந்த பொண்ணு, வெளியில வந்தும் சொன்னது முத்தண்ணா முத்தண்ணா முத்தண்ணான்னு முத்துவை பற்றியே தான் பேசிட்டு இருந்தது. நான் சொல்கிறத நம்பு, நான் சொல்கிறத நம்புன்னு அவன்கிட்ட திரும்ப திரும்ப அவனை ஸ்ட்ரெஸ் பண்ணி சட்டிலாக விளையாடாத, டீமுக்குள்ளே விளையாடும் போது நீ எப்படி உன்னுடைய கேமை காமிச்சியோ அந்த மாதிரி இறங்கி விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் பேசும்போது மஞ்சரி அவங்க உண்மையிலே ரொம்ப நல்லவங்க, அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, தனியாக விடாதீங்க, தனியாக இருக்கிறதுங்கிறது எவ்வளோ கொடுமையாக இருக்குங்கிறது இருந்து பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி கிட்ட ஸ்பெஷலாக டேய் வரேண்டா அப்படின்ட்டு வெளில போச்சு. அதெல்லாம் க்யூட்டாக இருந்தது. இந்த பொண்ணுக்கு வந்து சிலம்பம் டிசைன் கொடுத்தாங்க, நண்டு டோத்தீஸ். நல்லா ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு எல்லா டிசைன்ஸுமே. தென் வெளியில் வந்துட்டு திரும்ப உள்ளே இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து பேசும்போது ஜெஃபை பார்த்து சொன்னது அந்த பொண்ணு, நீயும் நானும் உனக்கும் எனக்கும் என்னமோ நடுப்புற கோல்டு வார் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் நம்ம ரெண்டு பேரும் நேர நேரம் பேசிப்போம், அடிச்சுப்போம், சரியாயிடுங்கிறது யாருக்கும் புரியலன்னுட்டு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொல்லுது. சௌந்தர்யா கிட்ட ரியாக்ஷன் காமிக்காத அப்படின்னுது, ஜாக்கு கிட்ட பேசினது, சத்யா கிட்ட மட்டும் ஒன்றுமே பேசலைங்க அந்த பொண்ணு. விஷால் அண்ணா, அருண் அண்ணா எல்லார்கிட்டையும் பேசினது. அருண்கிட்ட உனக்கு என்னை பிடிக்காது தெரியும்னு, அப்படிலாம் இல்லைம்மா, நான் வெளியில் வந்து உன்னை பார்க்குறேன். ஏன்னா அருண் இங்கே எல்லார்ட்டையுமே ஒரு ஜென்டில்மேன் கேம் விளையாடுறாரு, அதனால் அவர் அப்படி தான் பேசுவார். தீபக் அண்ணா உங்களுக்கு என்னை பிடிக்காது, நிறைய இது பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோடனே தீபக் சொன்னார், இந்த வீட்டிலேருந்து நீ நிறைய கற்றுட்டு வெளில போகிற, நீ இப்போ சின்ன பொண்ணு, உன்னுடைய ஃப்யூச்சர் டேஸில் நான் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் உனக்கு ஞாபகம் வரும். இந்த வீட்டில் நீ பண்ணின ஒவ்வொன்றுத்துக்கும் கிடைச்ச ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் உனக்கு ஒரு பெரிய பாடமாக இருக்கும், அப்போ நீ அனுபவத்தில் உணருவ அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல மெச்சூர்டு அட்வைஸாக இருந்தது. ஸோ எல்லாருமே வாழ்த்தி வழி அனுப்பி வச்சாங்க. ஸோ இன்றைய நாள் நன்றாக முடிந்தது. எல்லாரும் வீட்டில் உட்காந்து சாச்சனாவை பற்றியே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சொன்னாங்க, சீனி டப்பாவை திறந்தா உன் ஞாபகம்தான் வரும், ஸ்டோர் பெல் அடிச்சதுன்னா அது எட்டி பார்க்குமேனு உன் ஞாபகம்தான் வரும், இந்த வீட்டில் ஒவ்வொரு மூலை முடுக்கியும் நீ அனுபவிச்சு வாழ்ந்திருக்க அப்படின்னாங்க. ஜாக்லின்லேருந்து எல்லாருமே முத்து அழுததை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னாங்க. முத்து சொன்னார், அந்த பொண்ணு விளையாடுனான்னு சொல்லிட்டு போச்சு, என்னை ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்கு அது அப்படின்னுட்டு அவர் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருந்தார். வெளியில் உட்காந்து தர்ஷிகா சொல்லிட்டு இருந்தாங்க, இப்படி வீடு ரூம் மாதிரி வந்ததுக்கப்புறம் அவள் மொத்தமாக என் கூடவே தான் இருந்தா, என்னை கட்டி பிடிச்சிட்டு தான் தூங்குவா, நல்ல பொண்ணு, போனது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் இது பண்ணும்போது இன்னும் 6 வாரம் இருக்கிறது with 15 contestant in the house. எல்லாரும் ஒரு நாள் வீட்டுக்கு போவாங்க, எல்லாரும் அவங்க அவங்க விளையாட்டை விளையாடுவாங்க. இன்றைக்கி நைட்டு படுத்து தூங்கினாங்கன்னா நாளைக்கு எட் அனதர் டே திரும்ப நாமினேஷன் ஆரம்பிப்பாங்க, வீக் ஆரம்பிக்கும். யார் யார் அடுத்து கொடுக்குற டாஸ்க்கை விளையாட போகிறாங்க, யார் யார் சொதப்ப போகிறாங்க, இதுக்கு நடுப்புற யாருக்காவது இந்த தடவை கார்டு கீடு கிடைக்க போகுதா, ஏன்னா யாருமே சொல்கிறத கேட்கறது இல்லை, அடங்கிறது இல்லை. எல்லாத்தையும் வரும் வாரத்தில் பார்க்கலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.